சமீப காலமாக அஹ், திருமாவளவன் மீதான ஒரு குற்றச்சாட்டுகள் வந்துட்டே இருக்கு. குறிப்பா கூட்டணி குறித்தான விவாதங்களா இருக்கட்டும், திருமாவளவனையே கார்னர் பண்றதை பார்க்க முடியுது. இப்போ டிசம்பர் ஆறு அம்பேத்கர் குறித்தான ஒரு புத்தகம் வெளியீட்டு விழாவிற்கு திருமாவளவன் அங்க போகல. குறிப்பா ஏன் போகல அப்படின்னா, தாவைக்காவினுடைய தலைவர் விஜய் அவர்கள் வந்து அதுல கலந்துக்கிறாரு அப்படின்ற ஒரு காரணத்துக்காக போகல. இதுல வந்து திமுகவினுடைய அழுத்தம் இருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க.
இல்ல, அவரு விஜய் வர்றதுனால அவர் போலன்னு அவர் சொல்லியிருக்காரா?
இல்ல, அவர் எதுவும் அந்த மாதிரி சொல்லல.
இவங்களா சொல்றவங்க தான். அவர் போலன்னா அப்படி ஒரு கருத்தா இருந்தா அவங்க கட்சியோட பொதுச் செயலாளரையே அனுப்புறாரு.
ம்.
அவர் விருப்பம் இல்லைன்னா கட்சி தான் புறக்கணிக்கணும். அவர் போனாருன்னா துணை பொதுச் செயலாளர் போனாங்க, எல்லாம் ஒண்ணுதானே. இப்ப நம்ம கட்சியில கூட இவர் வந்து மது விலக்கு மாநாடு நடத்தினாரு, அவரால் போக முடியல, திமுக தலைவரால போக முடியல. ஆனா கட்சியின் சார்பாக அமைச்சு வச்சார்ல.
அவர் போனாங்க.
அப்ப அப்ப வந்து திருமாவளவன் கட்சி விசிகாவுக்கு எதிரான மனநிலை இல்லாத அணுகல, தோழமை மனநிலையில் தான் என்னால வர முடியல இவங்க அனுப்புன்னு அனுப்பி வச்சாங்கல்ல. அப்பதான் இப்போ விசிகா தலைவர் வந்து அவரால் போக முடியலன்னா அதை புறக்கணிக்கிறாருன்னு சொன்னா அவங்க கட்சியோட துணை பொதுச் செயலாளர் வேணாம்னு சொல்லியிருக்கணும்.
ம். ம்.
ஆனா ஆர்கனைஸ் பண்றதே அவர் தான் இருக்கிறாங்க, துணை பொதுச் செயலாளர் தான் ஆர்கனைஸ் பண்றாங்கன்னும் போது அவருக்கு எதிராக அதை வந்து அதை புறக்கணிக்கணுங்கிற கண்ணோட்டம் விசிகாவுக்கு இருக்குங்கிறது எனக்கு தெரியல.
ம்.
அவர் ஏன் போலங்கிறது அவர் சொல்லாம நம்மளா சொல்றது அது சரியா இருக்காது.
சரி, இல்ல இப்படி ஒரு பிம்பம் இருக்குல்ல, திமுகவினுடைய அழுத்தம் தான் இந்த கூட்டத்துக்கு போக கூடாது அப்படின்ற ஒரு பிம்பம்.
ஏன் திமுகவோட அழுத்தம்னா மதுவிலக்கு மாநாடு நடத்த வேணாம்னு திமுக சொல்லியிருக்கணும்.
ஓகே. ஓ.
அவ்வளவு பெரிய மாநாடு தமிழ்நாடு அரசு மது கொள்கையை அமல்படுத்தணும்னு தமிழ்நாடு அரசுக்கு அழுத்தம் கொடுக்கறதுக்காகவோ தமிழ்நாடு அரசுக்கு எதிராகவோ ஒரு மாநாட்டை அவர் நடத்துறாரு.
ம். சரி.
அந்த மாநாட்டுக்கே அழுத்தம் கொடுக்கலையே திமுக. தன் அரசுக்கு எதிராக ஒரு மாநாடு மதுவிலக்கு வந்து நடைமுறைப்படுத்துங்க, மதுவிலக்கு கொண்டு கொண்டுங்கன்னு கூட்டணியில இருக்கிற ஒரு கட்சி திமுக கூட்டணி கட்சிக்கு அறிவுறுத்த மாதிரி மாநாடு பிரம்மாண்டம் நடத்தும் போது ஏன் நடத்துறீங்க, அதை நடத்தாதீங்கன்னு அழுத்தம் கொடுக்கலையே. அந்த மாநாடு நடத்ததான் போனாங்கன்னா இது ஒரு ஒரு ரூம்ல உட்காந்து ஒரு கூட்டம் நடத்த போறாங்க, ரகசிய கூட்டம்னு வர சொல்றாங்க, அழைப்புதல் வர லிமிட்டடா இருக்கிறது தான் வரணும்னா அந்த கூட்டத்தை அழுத்தம் கொடுத்து நிறுத்தணுங்கிற அவசியம் உங்களுக்கு என்ன இருக்குது?
ஓகே. இல்ல இல்ல இவர் அழுத்தம் கொடுத்து போக வேணாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்றதான் பார்வை.
அப்படி அழுத்தம் அப்படி எல்லாம் அவரு அப்படி திமுக அழுத்தம் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை.
ஓகே. ஓகே.
அப்படி அழுத்தம் கொடுக்குறாங்க, அதை அவர் கேட்டுப்பாரு அப்படிங்கிறது எனக்கு உடன்பாடு இல்லை.
ம்.
அப்படி இருந்திருந்தா கட்சியோட துணை பொதுச் செயலாளர் அது போயிருக்க கூடாது இல்ல, அவர் போதான்னு செய்யறாரு.
ம். ம்.
அதனால அதோட தொடர்புபடுத்தி பாக்குறது, அவர் போகாததுக்கு அவரோட நேரம், அவர் விருப்பம், அவர் என்ன சூழல்ல இருந்து அது முடிவெடுக்கிறாருன்னு தான் நீங்க தனிச்சுதான் பார்க்கணும்.
ம். இல்ல, இதுல என்ன பேசப்படுதுன்னா, அம்பேத்கருக்கு ஒரு துரோகம் விளைவித்துட்டாரு, அம்பேத்கர் குறித்தான ஒரு புத்தகத்துக்கு திருமாவளவன் போகலையா, கூட்டணிக்காக இதெல்லாம் பண்ணாம இருக்காங்களா அப்படின்னு ஒரு வாய்ஸ் கேக்குது.
அது மாதிரி அது மாதிரி வெளியில இருக்கிற திமுக கூட்டணியில திருமா இருக்கிறார் என்பதற்காக அவருக்கு எதிராக ஆர்கனைஸ் பண்றவங்க ஏதாவது சொல்லுவாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒன்று தேவைப்படுது.
ஓகே.
ஏன்னா இப்ப அவர் வந்து என்னன்னா, அவரு விசிகா தலைவர் வந்து திமுக கூட்டணியிலிருந்து அவர் வெளியேற்றுவதற்கு தலித் அரசியல் பேசுற உள்ள இருக்கிறவங்களே அதை பயன்படுத்த பாக்குறாங்க. நீங்க பல்வேறு விஷயங்கள் ஏதாவது வந்துருச்சுன்னா அவங்க மிக தீவிரமா திமுக எதிர்ப்பு பேசுவது எதற்காக பேசுறாங்கன்னா, திமுகவை ஒரு தலித் விரோத கட்சியாக நம்ம சித்தரிப்பதன் மூலமாக திருமாவளவனுக்கு ஒரு அழுத்தம் கொடுக்கணும், பாத்தியா இந்த கட்சியில இருக்கிறாருன்னு ஒரு கருத்தை உருவாக்கணும் என்பதற்காக தான் இந்த சோர்ஸ் பேசப்படுது.
ம். ஓகே.
இந்த இதுல வந்து அவர் போலன்னா உடனே என்ன பண்ணுவாங்கன்னா உடனே திமுக கிட்ட வந்துருது, திமுக வந்து அவர் போகக்கூடாதுன்னு சொல்லிருச்சு இது அப்படின்னு சொல்றாங்கல்ல.
ம்.
இது நமக்கு கடந்த காலங்களில் தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை அதை பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம் தொடர்ந்து.
ம். ம்.
அது ஒரு நீட்சியை அவங்க பயன்படுத்துவாங்க. அதை வந்து அதுக்கான விளக்கத்தை வந்து விசிகா தலைவர் அதை சொல்வார்.
இது கூட்டணி குறித்தான ஒரு ஒரு உடைப்புக்காக பண்ற பதிவு.
இது ஏன் இது திமுக ஏன் வந்து அழுத்தம் கொடுக்கணும்னு எனக்கு தெரியல.
ஓகே.
அழுத்தம் கொடுத்திருந்தா திமுக விசிகாவை அழுத்தம் கொடுக்கிறதாவோ அல்லது விசிகாவை தன் கட்டுப்பாடில் வைத்திருக்கிறதா இருந்தா திமுக கூட்டணிக்குள் திமுக கூட்டணிக்குள் மாற்று கருத்துக்களை அதிகம் சொல்லுகிற ஜனநாயக தன்மையோடு விசிகா தலைவர் தான் இருக்கிறார்.
ம். ம்.
காங்கிரஸோ சிபிஎம்மோ சிபிஐயோ மதிமுக ஒண்ணுமே சொல்றது இல்ல. துணை முதல்வர் கோரிக்கை உட்பட அந்த கட்சியில துணை பொதுச் செயலாளர் பேசுறாங்க, மற்றும் விவாதிக்கிறாங்க. அப்புறம் கூட்டணி கட்சியில பேச்சுவார்த்தை யார் வந்தாலும் போவாங்கிறத கடந்த பல ஆண்டுகளாக விசிகா தலைவரே பேசுறாரு.
ஆமா.
அப்ப அழுத்தம் கொடுக்கறதா இருந்தா, திருமாவளவன் அவர்களுக்கு அழுத்தம் கொடுக்கறதா இருந்தா இதெல்லாம் அவர் பேசியே இருக்க முடியாது. மத்தவங்க யாருமே பேசுறது இல்லையே.
ம்.
யாருக்கும் திமுக அழுத்தம் கொடுக்கல. அவங்கவுங்க ஜனநாயக தன்மையோட அவங்க கருத்தை சொல்றாங்க, அதுல ஒண்ணும் தப்பு ஒண்ணும் கிடையாது.
இல்ல, இப்போ இந்த பக்கம் திருமாவளவனை அம்பேத்கருக்கு எதிராக திருப்புற செயலும் செய்யறாங்க. இன்னொரு பக்கம் என்னன்னா இன்னொரு கேள்வி வருது, அம்பேத்கர் குறித்தான ஒரு புத்தகத்தை வெளியிடுவதற்கு விஜய்க்கு தகுதி இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வி வருது.
அதை வந்து கூட்டத்துல கலந்துக்கிறோம் தான் முடிவு பண்ணோம்.
ம்.
இன்னொன்னு, திமுக அப்படி அழுத்தம் கொடுக்கறதா இருந்தா அந்த கூட்டத்துல விசிகா தலைவர் கலந்துக்கல, அழுத்தம் கொடுக்குறீங்கன்னு சொல்றீங்கல்ல.
ம்.
இன்னொரு பக்கத்துல சந்துரு கலந்துக்கிறார், நீதிபதி சந்துரு.
ஆமா,
அவர் திமுக அரசோட முக்கியமான ஏதாவது குழு போட்டாங்கன்னா குழுவுல இருக்கிறாரு, முதலமைச்சரோட தொடர்புல இருக்கிறாரு.
ஒரு ஒரு அந்த குழுவோட தலைவர் அவர். ம்.
சொல்லியிருந்தா அவரை வந்து நீங்க ஏங்க கலந்துக்கிறீங்கன்னு அவர்கிட்ட கேட்கலாம்.
கேட்கல.
நீங்க அவரை விட்டுருங்க, அதே ஒரு சாட்சி இல்ல. யாரு இப்ப யார் நடத்துறாங்க அம்பேத்கர் பத்தி? விஜய் நடத்துறாரு, அதுல ஒரு பின்னால அரசியல் பின்புலம் இருக்குமாங்கிற கண்ணோட்டம் அவர்கிட்ட இருக்கிறதா எனக்கு தெரியல, சந்துரு சார்ட்ட இருக்கிறதா எனக்கு தெரியல. அவரு ஒரு ஆள் கூப்பிட்டாங்கன்னு போறாருன்னா திமுக சந்துரு இப்போ வந்து போறாருங்கிறத திமுக கூப்பிட்டு சொல்லணும்னா அவருக்கு அழுத்தம் கொடுத்துருக்கலாம்.
ம்.
இன்னொன்னு, நம்ம போய் கலந்துக்கிறதுனால திமுக ஆட்சி திமுக தலைமை நம்ம மேல கோச்சுக்குமோ அப்படிங்கிற கண்ணோட்டு சந்துரு கிட்ட இல்ல பாத்தீங்களா?
கோச்.
அந்த ஜனநாயகம் திமுக கிட்ட இருக்குது.
Okay okay.
இப்ப நான் பெருமைக்கு நான் சொல்லல, அம்பேத்கர் அரசியலை கடந்த பதினை ரெண்டாயிரத்தி எட்டிலிருந்து மிக தீவிரமாக அவரோட கராரான புரட்சிகர அரசியலை முன்னெடுத்தவன் நான் மட்டும்தான். பெரிய அமைப்புகளோ இன்டலெக்சுவல் யாருமே எடுக்கல. அவரோட அம்பேத்கர் திரைப்படம் வெளியாக இருந்த போது நான் தான் ஃபைட் பண்ணேன். நான் தான் ஃபைட் பண்ணி என் என்எஃப்டிசி ஆபீஸ்ல போய் கொண்டு வந்தேன். அம்பேத்கர் டி ஷர்ட்டை இந்தியாவிலே முதல் முறை நாங்க தான் கொண்டு வந்தோம். அந்த லைன் டிராயிங் லோகாவை நாங்க உருவாக்குனது தான். அதுக்கப்புறம் தான் அம்பேத்கர் டி ஷர்ட்டை இந்தியாவுக்கு வருது. அம்பேத்கர் டி ஷர்ட்டை போட்டுக்கிட்டு நாங்க இருபது இளைஞர் என்எஃப்டிசி ஆஃபீஸ்ல போய் முற்றுகை பண்ணி அந்த படத்தை கொண்டு வந்தோம். அம்பேத்கரோட போர் குணத்தோடு அவரை வந்து அடையாளப்படுத்தி புத்தகம் எழுதி பிரச்சாரம் பண்ணி தொடர்ந்து முற்போக்காளர் மத்தியில் புறக்கணிக்கப்பட்ட அம்பேத்கரை கொண்டு போய் நிப்பாட்டணும். பெரியாரும் பிரபாகரன் மட்டும் இருந்த இடத்துல பெரியாரும் அம்பேத்கர் உருவாக்குனதே நான் தான். அப்ப ஏன்னா நான் எல்லாத்துக்கும் சாட்சி இருக்குது, அவ்வளவு பேசியிருக்கிறேன் நான். என்னை மாதிரி ஆட்களை எல்லாம் இவங்க அம்பேத்கரிஸ்டாவே அங்கீகரிக்கிறதே இல்லையே. இவங்களுக்கு ஒரு அடையாள அரசியல் தேவைப்படுது. நீங்க அம்பேத்கர் அரசியல் முன்னெடுக்கிறீங்களா இல்லையாங்கிறது பத்தி பிரமுகரா இருக்கணும். அவரை பயன்படுத்துவதன் மூலமாக அவர் சார்ந்த செல்வாக்கு பெற்ற மக்கள் மத்தியில நமக்கு ஒரு அடையாளம் கிடைக்குமாங்கிற கண்ணோட்டம் இருக்குது.
ம்.
அப்ப இது என்ன ஒருவேளை இதெல்லாம் பார்த்துட்டு மதிமாறனை கூப்பிடுங்கன்னு விஜய் கலந்துக்கிறார், இவங்க எல்லாம் கலந்துக்கிறார், என்ன கூப்பிட்டு இருந்தாங்கன்னா நான் அதை புறக்கணிப்பேன்.
ம்.
எனக்கு அதுல உடன்பாடு கிடையாது.
ஓகே.
இந்த அரசியலை வந்து அவங்க வந்து இங்க இருக்கிற அம்பேத்கரிய அரசியலுக்கு எதிராக அவங்க பயன்படுத்துறது வாய்ப்பா இருக்கும்னு நான் புறக்கணிச்சிருப்பேன்.
இப்போ இப்போ ஒரு புத்தகத்தை வெளியிட ம்.
இப்ப நான் புறக்கணிச்சிருந்தான்னு வச்சுங்க, எனக்கு திமுக அழுத்தம் கொடுத்ததுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா சந்துரு அவருக்கு போய் கலந்துக்கிறாருன்னா அவர் வந்து அவரை வந்து அழுத்தம் கொடுக்கவும் அவங்க செய்யல. இன்னொன்னு, அதுல போய் கலந்து கொள்வதனால திமுக தலைமை வந்து நம்மளுக்கு எதிராக பார்ப்பாங்கிற கண்ணோட்டம் அவர்கிட்ட இல்லைங்கிறதுல திமுக இதுல எந்த வகையிலும் சம்பந்தம் இல்லைங்கிறத புரிஞ்சுக்கணும்.
ம். இல்ல. ஓகே, இப்ப அதான் நான் என்ன கேக்குறேன்னா, ஒரு புத்தகம் வெளியிடுறாங்க அப்படின்னா ஒண்ணு அந்த புத்தகத்தின் தொடர்பாக இருக்கிற நபர்களை அல்லது அந்த அரசியல் சார்ந்து இயங்குற நபர்களை கூப்பிட்டு அந்த புத்தகத்தை வெளியிடுறதோ வாங்குறதோ நடக்கும். இப்போ அம்பேத்கர் குறித்தான பார்வையில விஜய் எப்படி உள்ள வராரு? விஜயை வந்து அந்த புத்தகத்தை வெளியிடுற இடத்துக்கு அந்த நிறுவனம் எப்படி அந்த இடத்துக்கு போகுது?
அதைத்தான் சொல்றேன். அது ஆனந்தவுடன் வெளியிடுறதா?
ம்.
ஆஹ் அப்போ நீங்க தெரிஞ்சதுதான். இன்னொன்னு, நீங்க அம்பேத்கர் பற்றி புத்தகம் வெளியிடுறீங்கன்னா இதற்கு முன்னால் அம்பேத்கரியம் குறித்து அவங்க என்ன செயல்பட்டு இருக்கிறாங்கன்னு பேச வேண்டியது ஒண்ணு.
ஆமா,
அதுல சந்துருவை தவிர வேற யாரும் பேசுறதா தெரியல, யாருமே கிடையாது.
வேற யாரும் இல்ல அந்த லிஸ்ட்ல பெருசு.
நீங்க சொல்ற விசிகா துணை பொதுச் செயலாளருக்கு விசிகா வந்ததுக்கு பிற்பாடு திருமாவளவன் அவர்கள் மூலமா தான் அம்பேத்கருங்கிற பேரே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆதவ் அர்ஜுனா கூட கொஞ்ச கொஞ்ச நாள் தான் இருக்கும்.
அதுக்கு முன்னால் அம்பேத்கர் பத்தியில அவங்க பேசியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ அதுல இருக்க விஜய்க்கும் அதை பத்தி ஒன்றும் கருத்து கிடையாது. அப்ப நீங்க இதுல இதுலன்னா பின்புலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிரான ஒரு அரசியலை ஆனந்தவுடன் மையமா வச்சு நிகழ்த்தப்படுதுங்கிறது தான் அது பின்புலம் தெரியுது. அம்பேத்கர் பற்றியான புத்தகத்துக்கு அம்பேத்கரோட அம்பேத்கர் பற்றியான அம்பேத்கரியத்தில் ஐடியாலஜி கொண்ட அம்பேத்கரிய ஒரு அறிவாளிகளை குறித்து உள்ளேயே கூப்பிடாம ஒரு அம்பேத்கர் விழா நடக்குது.
ம்.
அதுல சந்துரு மட்டும் ஒரு அட்னஸ் போட்டு வச்சிருக்கிறீங்கன்னா உங்களோட நோக்கம் என்ன? இதுல வந்து நான் விஜய் மட்டும் கொஸ்டின் பண்ணல, இதுல வந்து நான் வந்து கொஸ்டின் பண்றது வந்து ஆனந்தவுடனை கொஸ்டின் பண்றேன், விசிகா ஆதவன் விசிகா பொதுச் செயலாளர் கொஸ்டின் பண்றது, விசிகாவும் சேர்த்து தான் வருது.
ம். ஆதவ் அர்ஜுனா.
அதுல விசிகா தான் அதுக்கு பதில் சொல்லணும்.
ம்.
நீங்க திமுக பதில் சொல்லணும், திமுக அழுத்தம் கொடுக்கணும்னு சொல்றீங்களே, இதற்கு பதில் சொல்ல வேண்டிய பொறுப்பு விசிகா தலைமைக்கு இருக்கு.
ம். இல்ல, ஆதவ அர்ஜுனாவோட நிறுவனம் தனியா தானே பண்றாங்க.
நிறுவனம் வேற. அவர் விசிகாவோட பொதுச் செயலர், ஒரு ஒரு கட்சியின் பொதுச் செயலாளர் இருக்கிறவர் பொது அடையாளத்தில் கலந்துக்கும் போது நிறுவனம் அது இதுன்னு பிரிச்சு பார்க்க கூடாது, அது தவறானது.
ஓகே ஓகே ஓகே
அப்ப அதுக்கான பொறுப்பு விசிகா தான் விளக்கம் கொடுக்கணும். இவர் ஏன் அதில் கலந்துக்கிறாருங்கிற விளக்கத்தை கொடுக்கணும்.
ம்.
அவருக்கு அம்பேத்கர் பற்றி கண்ணோட்டம் இல்லை. குறைந்தபட்சம் ரவிக்குமார் கலந்திருந்தால் கூட அவர் அம்பேத்கர் பத்தி பேசியிருக்கிறார், ஏங்கி இருக்கிறார். நீங்க வன்னியரசு கலந்துக்கிட்டா கூட அம்பேத்கர் பற்றிய கண்ணோட்டம் இருக்குது. யாரு கலந்தாலும் கௌதம் சண்டா இருக்கிறாப்புல, அவங்க எல்லாம் கூட அதை கலந்துக்கிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்குது.
ம். ஓகே.
நீங்க சம்பந்தமே இல்லாம விசிகாவில இருந்து அம்பேத்கர் பற்றி எதுவுமே தெரியாத அவர் கலந்துக்கிறாருங்கிறதுக்கு ஒரு கலர் இருக்குதுன்னு நீங்க விரும்புனீங்கன்னா அதற்கான விளக்கத்தை இவங்க தான் கொடுக்கணும்.
ம்.
ஆனந்தவுடன் கொடுக்கணும். அதுக்கப்புறம் நடிகர் விஜய் ஏன் கூப்பிட்டாலும் விஜய் அதை சொல்லணும், விசிகா தலைமை அதை சொல்லணும், சந்துரு சாரும் அதுக்கு பொறுப்பு, ரெஸ்பான்சிபிலிட்டி.
ம்.
இப்படி இருக்குதுன்னா ஏன் கலந்துக்கிறேங்கிறது அவர் சொல்ல வேண்டிய கடமை.
ம்.
அவர் அதனால் அதில் இருக்கிற ஒரே அம்பேத் அம்பேத்கர் கருத்து பேசினவர், கோர்ட் மூலமான சில தீர்ப்புகள் அம்பேத்கர் மேற்கோள் காட்டிய அளவுக்குலாம் ரொம்ப நேர்மையான ஒரு நீதிபதியா ஒரு செயல்பாட்டுல இருந்திருக்கிறாரு.
ம். சரி,
அவர் ஏன் இதில் கலந்துக்கிறாருங்கிற விளக்கத்தை அவரு சொல்ல வேண்டிய கடமை அவங்களுக்கு இருக்குது.
கட்டாயம். ரொம்ப நன்றி. ரொம்ப ஒரு நீண்ட ஒரு உரையாடல் இது.
நன்றி, மகிழ்ச்சி,
ரொம்ப தெளிவான பார்வை. இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்துல இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழலை எப்படி அணுகணும் அப்படின்றத மிக தெளிவா எடுத்துரைத்தீங்க. உங்க நேரத்துக்கும் கருத்துக்கும் மிக்க நன்றி.
மிக்க நன்றி.